தெரிந்து கொள்வோம். பாக்டீரியாவின் ஆயுட்காலம் எவ்வளவு? ஒரு நாள், இருபது நிமிடங்கள், நாற்பது நிமிடங்கள். விடை இருபது நிமிடங்கள். இந்தியாவின் பூந்தோட்ட நகரம் எது? கொல்கத்தா, மும்பை, பெங்களூரு. விடை பெங்களூரு. பாலை விட அதிக கால்சியம் உள்ள காய்கறி எது? வெங்காயம், தக்காளி, கேரட். விடை வெங்காயம். செங்கற்கல்லை கண்டுபிடித்தவர்கள் யார்? எகிப்தியர்கள், பாபிலோனியர்கள், யூதர்கள். விடை பாபிலோனியர்கள். பிரதம மந்திரி பதவி இல்லாத நாடு எது? Russia, America, India. விடை அமெரிக்கா.